நோட் பண்ணுறேன்.
சார் சைட் பாருங்கள், செஞ்சி டு திண்டிவனம் பைபாஸ் இது. பத்து ஏக்கரு. செஞ்சி டு திண்டிவனம் பைபாஸில் பத்து ஏக்கர் பாருங்கள். ஃப்ரண்டேஜ் வரப்பு தெரியுதுங்களா? அதை பயிர் வச்சுக்கிறது எல்லாம் ஃப்ரண்டேஜ். அப்படியே போ. மூணு கிணறா? மூணு கிணறு, மூணு ஃப்ரீ சர்வீஸு. ஃபுல்லாக தார் ரோட் ஃப்ரண்டேஜ் எத்தனை அடி வரும்
பார்த்துக்கலாம், நாங்கள் வரோம்.
பாருங்கள். ஃப்ரண்டேஜ் பாருங்கள். அந்த லாஸ்ட்டு பைக் வருது பாருங்கள், அதிலேருந்து இன்னும் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் போதுங்களா? பத்து ஏக்கர் ஆன் ரோடுங்க. இந்த ஃபென்சிங் கல் வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. மொத்தம் பத்து ஏக்கரு ஃப்ரீ சர்வீஸு. அந்த புஞ்சை இல்லைங்க, இது வந்து நஞ்ச நிலம். பத்து ஏக்கர் மூணு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு இருக்குது, நஞ்ச நிலம். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா சொல்கிறாங்க, பேசலாம். ஒரு சென்டோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி இருபதாயிரம் சொல்கிறாங்க, பேசலாங்க.